வெரி மச். மகா பெரியவா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பெரியவா தான் எங்களுக்கு எல்லாமே. அதே மாதிரி அவர் வந்து அப்பப்போ இந்த மிராக்கிள்ஸ் வந்து பண்ணிட்டே இருக்கார். அது என்னன்னா, சின்ன இன்சிடென்ட் நேத்தி கூட நாங்க வந்து பெரியவாளுக்கு செவ்வாழை வாங்கணும்ட்டு வாங்கிட்டு வந்தோம். நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கினோம், அதுல செவ்வாழையும் வாங்கினோம். அது நல்லா நாங்க பார்க்கும்போது நல்லா ஓவர் ரைப்பாலாம் இருக்கல. பட் ஆத்துக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தோன்னா, ஆனா நான் முருகன் வழிபாடுல இருக்கிறதுனால பெரியவாளுக்கு பஞ்சாமிர்தம் கொடுக்கணும்னு மனசுல இருந்தது. சரி, எல்லாம் ஃப்ரூட்ஸா தானே வாங்குறோம், ஃப்ரூட்ஸாவே வச்சிடலாம் பெரியவாளுக்கு. நான் பெரியவா விடலை. ஆத்துக்கு வந்தா அந்த பத பழம்லாம் உதிர்றது அப்படியே தனித்தனியா, அதை எப்படி வைக்கிறது, சீப்பா இருக்கணுமே. அதனால கடைசியில அந்த பழம் வந்து பஞ்சாமிர்தம் ஆயிடுது. ஆனா பெரியவாளுக்கு செவ்வாழை கொடுக்கணுங்கிறதுனால இன்னைக்கு எதிர்பாராத விதமா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்த பழமே செவ்வாழை தான், நாங்க கேட்காமயே. ஸோ அது இந்த மாதிரி அவர் எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காரு எங்களுக்கு.
நாங்கள் ஆஞ்சியோபிளாஸ்டிலேருந்து வந்து வெளில வந்ததே அவர் தான்.
ஆமா, ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது இப்போ அந்த அந்த பெரியவாளோட படத்தோட தான் வந்தோம் நாங்க ஆத்துக்கு.
ஃபோட்டோவோட தான் வந்தோம்.
இன்னைக்கு வரையும் அவர் தான் எங்களை ரட்சிச்சுட்டு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க நாங்க ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு அவர் நம்ம ஆத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு என்னோட மதர் இன்லாவோட சுப ஸ்வீகாரம் முடிஞ்சது. அது அவரோட அனுகிரகம். அம்மா வந்து எப்பவும் ஜபிப்பா அவரோட நாமம். ஸோ அது இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சது, அது பெரிய பாக்கியம். ஆ பெரியவா சொல்றேன்.
மகாபெரியவாச்சலம்.